World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கார்த்திகா வாசுகி, மதுரை மாவட்டம், நம்ம மதுரை மாவட்டத்தினுடைய தலைவி அவர்கள். எஸ், அது மட்டும் இல்லாமல் மதுரை அப்படின்னாவே மீனாட்சி தான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப மீனாட்சி ஆச்சியா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அப்படி அப்படிங்கிறப்ப ஏன்னா மீனாட்சி எங்கே நிறைஞ்சிருப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருடைய உள்ளங்களையும் அந்த புன்னகைகளை எப்பயுமே இருப்பா. அப்படிங்கிறப்ப நீங்கள் எப்பயுமே வீட்டில் வந்து சிரிச்ச முகத்தோட இருக்கணும். அப்படி இருந்தால் லட்சுமி கடாட்சரம் எப்பயுமே நிறைஞ்சிருக்கும். வீட்டுக்காரர் சண்டைக்கு வராருங்களே, அந்த நேரத்துலையும் நான் கோவமாக இருக்கிறப்ப சிரிச்சிட்டு இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய தாயன்போட நீங்கள் உங்கள் குழந்தையா உங்கள் கணவரை நினச்சிக்கோங்க. அந்த குழந்தை தப்பு பண்ணாலும் அது சரியான முறையில் அது வழிகாட்டி கொண்டு வந்தால் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கைங்கிறது நல்ல சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறது என்னதான் ஜாதகம் நம்ம எல்லாமே பார்த்தாலுமே கல்யாணம்னு ஒன்று முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அதற்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையணும் அப்படின்னா இருவருடைய மனம் ஒத்துழைப்போட நம்ம குலதெய்வத்தினுடைய அருளோட இஷ்ட தெய்வத்தினோட அருளோட தான் எல்லாமே நம்ம சிறப்பான முறையில் கொண்டு போக முடியும். அதனால் எப்பயும் புன்னகையோடு இருங்க. புன்னகை என்றுமே நமக்கு பெண்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று, சரிங்களா? காசு பணம் தேவையில்லை புன்னகைக்கு. அதனால் சிரிச்ச முகத்தோடு இருந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க அனைவரையும் அனவரித்து கொண்டு போகணும். மேடம் அவர்கள் வந்து இன்று மீனாட்சி அம்மனா பாவிச்சு அங்கே நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஜோதிடம் சம்மந்தமும் ஆன்மீக சம்மந்தமாகவும் ஒரு சில கருத்துக்களை சொல்லுவாங்க.
ரொம்ப நன்றி. மேடம்.
சொல்லுங்க.
குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. தேசிய மகளிர் கூட்டமைப்பு தலைவர் தலைவி அவங்க கனகாம்பா அம்மா அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் பொன்னையாசாமி ஐயா அவர்களுக்கும், மருதமலை குருஜி அவர்களுக்கும், விஜயகுமார் சார் அவர்களுக்கும், மாநில தலைவர் பூங்குடி அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி வரல, சும்மா ரெண்டு இது சொல்லியிருக்கேன். என்னைய வந்து மாநில த மாவட்ட தலைவராக மேடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நன்றி. அவங்க எதாவது வேலை கொடுத்தாங்கன்னா நான் பெண்களுக்காக நிறைய செய்வேன். இது வந்து இந்த மாதிரி கொடுக்குறது வந்து இன்னும் நம்மளை நிறையா விஷயங்கள் செய்கிறதுக்கு தூண்டும். நம்மளை வந்து ஒரு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் அப்படின்னு சமூக சேவை எல்லாமே செய்யலாம். அது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து நல்ல முறையில் செயல்படுவேன். கண்டிப்பாக சார்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. இப்போ நிறைய பேர் வந்து வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க, எவ்வளோ பரிகாரம் பண்ணுவாங்க, ஆனால் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த இப்போ நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், கண்டிப்பாக எல்லாருமே புது வீடு குடி போயிடுவாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மண் விநாயகர் வாங்குவோம்ல, அது வந்து வாழை இலையில வச்சு பச்சரிசி வச்சு அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவோம்ல, அன்னைக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு மூணு நாள் கும்பிடணும் தொடர்ந்து, ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்புறம் நாலாவது நாள் நம்ம சாமி ரூமில் எடுத்து வச்சுட்டு எப்போவுமே விளக்கேற்றி ரெகுலராக கும்பிடுவோம்ல, அப்படி கும்பிட்டுட்டு வரும்போது நாலாவது விநாயகர் சதுர்த்தி வரும்போது நீங்கள் வீடு பால் காய்ச்சிருவீங்க. அந்த அஞ்சாவது விநாயகர் வந்து அந்த புது வீட்டில் தான் வாங்கி வச்சுட்டு அஞ்சாவது விநாயகர் வந்தோடனே க ஆற்றுலையோ இதுலையோ கரைச்சிடலாம். இது வந்து கண்டிப்பாக நடக்கும். இது நான் பயன்படுத்தி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் சொல்லி அது எல்லாருமே வீடு குடி போயிருக்கிறாங்க. அதில் கண்டிப்பாக இப்போ விநாயகர் சதுர்த்தி செவன்த் வரும்போது நீங்கள் எல்லோரும் செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் புது வீடு வாங்குவீங்க. அப்புறம் நான் மதுரையிலேருந்து வந்திருக்கிறதுனால ஒரு பெரிய, ஏன்னா நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் போனீங்கன்னா அப்படி சிவன் மீனாட்சியை கும்பிட்டுட்டு சிவனை கும்பிட்டு அப்படி சுற்றி வருவோம். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மகாலட்சுமி இருப்பாங்க. நம்ம சும்மா கும்பிட்டுட்டு வரக்கூடாது அந்த மகாலட்சுமியை. கிட் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கூர்ந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பாங்க அந்த மகாலட்சுமி. அப்போ வந்து நம்ம ஒரு இந்த ஓம் கிரீம் மகாலட்சுமின்ட்டு நமக்கு எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அங்கே நின்று மனசுக்குள்ளேயே சொல்லலாம். சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக தான் இருக்கும். இது நான் கண்கூடாக கண்டது, என்னோட தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன், அது உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் செய்யுங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.
இல்லை இல்லை, மதுரைக்காரங்களுக்கு எப்பயுமே மற்றவங்க சந்தோஷத்தில் தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த அம்மா சொன்னதில் நூற்றுக்கு நூறு உண்மை என்னென்னா, இந்த விநாயகர் வச்சு வழிபாடுதெல்லாம் சொல்லிச்சு. நம்ம வீட்டில் ஒரு நாலு கிலோ நெல் வாங்கி வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணி கொண்டு போய் பழனி மலையில் தானிய உண்டியலில் செலுத்திட்டு வந்தோம்னு வைங்க, அவங்களுக்கு சொத்தமையும். ஏன்னா இதெல்லாம் இயற்கை. இது நல்ல ஒரு எளிமையான சொல்லிச்சு. அதை விட இன்னொன்று சொல்லிச்சு, எங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சொக்கநாதருக்கு சுற்றி வரும்போது அங்கே ஒரு மகாலட்சுமி இருக்கும். நான் வந்து எண்பத்தி ரெண்டில் தான் முத முத கோயிலுக்குன்னு உள்ளே போனேன். என் குருநாதர் அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, நீ அம்மாவை பார்க்காம சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டார். நான் மீனாட்சியெல்லாம் சுற்றிட்டு சொக்கரை சுற்றிட்டு அங்கே கலைவாணி இருக்கும், பின்னாடி காசி விஸ்வநாதருடைய இது இருக்கும், மேதா தட்சிணாமூர்த்தியெல்லாம் இருக்கும், வல்லப சித்தர் துர்க்கையெல்லாம் கும்பிட்டு வரும்போது இந்த அம்மா அங்கே ஒரு பய இருக்க மாட்டேன். ஏன்னா எவனும் வந்து பூஜை கேடு அந்த கிரில் கேட்டை கூட திறக்க மாட்டான் அந்த நேரத்தில். ஆனால் இது சொன்னதுக்கு என்ன உண்மை அப்படின்னா, அந்த காலத்துக்கு இங்கே எவனும் வரமாட்டான். காலையில் என்ன செய்யணும், பூஜை பண்ணுறதுக்கு உண்டான நேரங்கள் எனக்கு சில நேரத்தில் முடியலைன்னா காலையில் அஞ்சரைக்கெல்லாம் கோயிலுக்கு போகிறோன்னா அங்கே தான் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடுவேன். யார்? மகாலட்சுமிகிட்ட.
எண்பத்தி ரெண்டில் அம்பாள்கிட்ட உட்காந்து நின்று கனகதாச பாடிட்டு வருவேன். அங்கே உள்ள குங்குமத்தை எடுத்துகிட்டு வருவேன். அந்த குங்குமம் மீனாட்சி குங்குமமும் மகாலட்சுமி கலைவாணி குங்குமமும் ஒரு வாரம் ஃபுல்லாக, அதாவது டெய்லி போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து, ஆனால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் அதை மீனாட்சி கோவில் போனீங்கன்னா அது ஒரு, ஆனால் அந்த பர்டிகுலர் இடத்துக்கு ஏன் இந்த ஈர்ப்பு சக்தின்னா அதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. இதை சொன்னேன்னா நீங்கள் பெரிய சிக்கலாயிரும். ஏன்னா ஆனால் அதுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். ஆமாம், ஆமாம். அதுக்கு அஷ்டபந்தனம் இதெல்லாம் கிடையாது, சும்மா தூக்கி வச்சது தான் அந்த சிலையை. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. முன்னாடி அது கிடையாது, அஷ்டபந்தனம் கிடையாது, சிலையாக இருந்துச்சு. சரியா? வாழ்த்துக்கள்.